ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிக குறைந்த விலையில் இடம் பார்த்துன்னு இருக்கிறவங்க ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி இரநூறுவா சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சி ல எழுபத்தஞ்சி லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஃபார்ம் லேண்டு தான். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு, முந்நூறு அடி கிட்ட ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதில் நீங்கள் மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஃபார்ம் லேண்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சென்னைக்கு மிக அருகாமையிலே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அவரோட நம்பர் கொடுத்துருக்கேன், மீடியேட்டரோட நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு சைட் விசிட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார். காஞ்சிபுரத்துக்கு மிக அருகில்னே சொல்லலாம். இது ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்த விலை எழுபத்தஞ்சி லட்சம் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி இரநூறுவா சொல்லியிருக்காங்க. இதை பிரித்து கொடுப்பாங்களான்றது அவர்கிட்ட கேட்டுங்க. டெஃபினட்டாக ஒரு நல்ல லேண்டாக இருக்குது. பம்ப் செட் இருக்குது, அதாவது போர் போர் போட்டிருக்கேன்னு இருக்காங்க. அதையும் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அந்த மெயின் பைபாஸ் அதுலேருந்து இரநூறு மீட்ரு தாங்க இந்த சைட்டு. இது அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. ஊரை ஒட்டி தான் இந்த லேண்டு இருக்குதுங்க. வீடு பாருங்கள், ஐம்பது மீட்டரில் வீடெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த ஐம்பது மீட்டரில் வீடு தெரியுது. அந்த மெயின் பைபாஸ் காமிச்சேன் பாருங்கள், அதுலேருந்து இரநூறு மீட்ரு தான் சைட்டு நமக்கு. நம்ம லேண்டுக்கு முன்னாடி பனை மரங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து பயிர் வச்சுருக்காங்க. இது அருமையான சைட்டு. இது மொத்தம் இது வந்து ஒன்பது சென்ட்டுங்க உங்களுக்கு. இந்த வேர்க்கடலை வந்து ஒன்பது சென்ட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது அடி வருதுங்க. இதில் வந்து ஒரு கடை கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. இங்கே கம்பம் இபி வசதி தான் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் நமக்கு ஊர் இருக்குதுங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நிலக்கடலை தான் பயிர் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நாற்பது அடிங்க. இது ரெட் சாயில் பொஞ்ச இடம். இது மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்ருங்க. இது பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த பக்கம் ரைட்டில் திரும்பினோம்னா நம்ம உத்திரமேரூர் டு வழுவூர் காஞ்சிபுரம் மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க.
இது அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. இங்கேருந்து வ வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு இது. புஞ்சை ரெட் சாயில், சிங்கிள் ஓனர் இது. அருமையான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல அருமையான தரமான இடம் இது. தார் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க இது. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க இது. நம்ம லேண்டை ஒட்டி ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்ல அருமையான புஞ்சை இடம் இது. இந்த நம்ம சைட்லேருந்து நின்று பார்த்தா ஊர்லாம் தெரியும். நல்ல சேஃப்டிக்கான இடம். பஸ் ஸ்டாப்பு இரநூறு மீட்டர் நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. நல்ல அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதுங்க. இது பத்து லட்ச ரூபாங்க இது. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.